Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா நீங்கள் ஒரு காரியம் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இந்த வீடியோ கீழேயே வந்து சப்ஸ்கிரைப்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளையும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஒரு கதை கூட மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபுல்லாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கதைகள் வந்துட்டு இருக்கு, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையும் கேட்டுட்டு இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு vallikannan அவர்கள் எழுதிய தோழி நல்ல தோழிதான் அப்படிங்கிற ஒரு காதல் சிறுகதை. ஸோ vallikannan அவர்கள் எழுதின ஒரு சில கதைகள் நம்ம சேனல் ஏற்கனவே போட்டிருக்கோம். ரொம்ப பிரபலமான எழுத்தாளர், நிறைய கதைகள் எழுதியிருக்காரு, சிறுகதை சிறுகதைகள் எக்கச்சக்கமாக எழுதியிருக்காரு. இந்த தோழி நல்ல தோழி அப்படிங்கிறது வந்து காதலை அடிப்படையாக வச்சு எழுதியிருக்கக்கூடிய ஒரு கதை. அது என்னங்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் vallikannan அவர்கள் எழுதிய நூல்கள் எல்லாமே நம்ம தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு, அதாவது நேஷனலைசேஷன் பண்ணியிருக்கு. அதுல ஒரு கதை தான் தோழி நல்ல தோழி அப்படிங்கிற இந்த நாட்டுடைமை ஆக்கப்பட்ட கதைகள்ல ஒரு கதை. அதனால it comes under common creative common licence கீழே வருது. நல்ல தோழிதான். உந்தன் மனநிலையை நான் தெரிந்து கொண்டேனடி தங்கமே தங்கம் என்று சொல்லி வளையல்கள் கலகலக்கும்படியாக கைகொட்டி களி துளங்கும் குலுக்கு சிரிப்பு சிந்தினாள் ராஜம்மா. என்னத்தை அடி கண்டுவிட்டாய் பிரமாதமாக என்று சிடுசிடுத்தாள் தங்கம். அவள் சிநேகிதி சிரித்தபடி சொன்னாள், நெல்லுக்குள்ளே அரிசி இருக்கிறது, எள்ளுக்குள்ளே எண்ணெய் கலந்திருக்கிறது, உன் மனதிற்குள்ளே காதல் புகுந்திருக்கிறது, இதையெல்லாம் தான். தங்கம் பதில் பேசவில்லை. தோழியின் விழிகளை சந்திக்க மறுத்த அவளுடைய அஞ்சனம் தோய்ந்த கண்களும் செம்மை படர்ந்த முகமும் தலை தாழ்ந்து கொண்ட நிலையும் ராஜம்மா பொய் சொல்லவில்லை என்று விளம்பரப்படுத்தின. என் அருமை தங்கம், டாக்டரிடமும் தோழியிடமும் உள்ளதை உள்ளபடி சொல்லிவிட வேண்டும் தெரியுமா தங்கம்? மனசில் உள்ளதை வெளிப்படையாக சொன்னால்தான் நன்மை பிறக்க வழி ஏற்படும். அதனாலே என்னிடம் சொல்வாய் தோழி, உன் உள்ளம் கவர்ந்த கள்வன் யாரோ, என்ன பேரோ, எந்த தெருவோ என்று நீட்டி நீட்டி பேசினாள் ராஜம்மா. அவள் இருக்கிற இடத்திலே சிரிப்பும் துணை ஹாய் ஊய் என்ற கூச்சலும் கீச்சொலியும் விஜயம் செய்து போகும். குஷியும் கும்பலியும் வளையமிட்டுக் கொண்டே இருக்கும். அமைதி என்பதை அறிந்து கொள்ளாத அழகி அவள். மௌனம் என்பதை கலையாகவோ பண்பாகவோ போற்ற விரும்பாத குமரி அவள். அவளுடைய தோழி தங்கம் சாது குழந்தை, அடித்தால் கூட அழத் தெரியாத பாப்பா, இல்லை இல்லை அழ விரும்பாத பேதை என்று ராஜம்மா கிண்டலாக குறிப்பிடுவது உண்டு. சிநேகிதிகளை சாதாரணமாகவே கிண்டல் பண்ணி மகிழும் சுபாவம் உடைய ராஜம்மா குத்தி குத்தி கேலி செய்வதற்கு விஷயம் கிடைக்கிற போது சும்மா இருந்து விடுவாளா? தங்கம், உன்னுடைய உம் வந்து உம் உன்னுடைய என்னவென்று சொல்ல? ஆமாம் ஆமாம், காதலன் எப்படிப்பட்டவர் என்று நான் சொல்லட்டுமா? ஆவாரா ஸ்டைலில் டிரெஸ் செய்து கொண்டு, திலீப்குமார் மாதிரி கிராப் வளர்த்து கொண்டு, ஜிப்பி பாணியில் வேலைத்தனங்கள் செய்து, சிப்போ என்று சீறி பாய்ந்தாள் தங்கம். தெரியும் தங்கம் என்று இழுத்தாள் தோழி. ஒரு நபரை காணாத போதெல்லாம் எங்கள் தங்கத்தின் மையுண்ட கண்கள் காற்றில் அலைபட்ட கருமேகங்கள் போல் அங்கும் இங்கும் உருண்டு புரண்டது எங்களுக்கு தெரியாதா? பஸ் ஸ்டாப்பிலே தவம் செய்ததும், கடலோரத்திலே காத்து நின்றதும், ரோட்டிலே ஏங்கி நடந்ததும் நாங்கள் அறிய மாட்டோமா என்ன? அந்த நபர் வர கண்டதும் எங்கள் தங்கத்தின் முகம் செந்தாமரையாக மாறியதும், அவள் கண்கள் படபடத்ததும், இதழ்கடையிலே கருநகை இதழ் கடையிலே குறுநகை பூத்ததும் நாங்கள் அறியாத விஷயங்களா? அந்த துஷ்யந்த மகா புருஷரும் எங்கள் சகுந்தலை அம்மாளும் கண்களை புறாக்கள் ஆக்கி காதல் தூதுவிட்டு மகிழ்ந்து போவதை நாங்கள் தெரிந்து கொள்ளவில்லையா என்ன? ஐயோ ராஜம், சும்மாதான் இரேன் என்று தங்கம் கெஞ்சினாள். சும்மா இருந்தால் ஆகாதடி தங்கம், காதல் வளர வேண்டுமானால் தோழியின் தயவு தேவை. நீதான் இலக்கிய ரசிகையாயிற்றே, உனக்கு தெரியாத விஷயமா இது என்று ராஜம்மா மேலும் சொன்னாள். இப்படி பேசி பேசி அவள் தங்கத்தின் உள்ளத்தில் வளர்ந்த ரகசியத்தை உணர்ந்து விட்டாள். தங்கத்துக்கு துணிச்சல் கிடையாது. அச்சம், மடம், நாணம் வகையரா அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்பது தோழியின் அபிப்பிராயம். ஆகவே தன் சிநேகிதிக்கு துணை புரிய வேண்டியது தனது கடமை என்று ராஜம்மா தானாகவே முடிவு செய்து செயல் திட்டத்திலும் ஈடுபட்டு விட்டாள். புதுமை பெண் அவள். பயம், தயக்கம் போன்றவை அவள் பக்கம் தலைகாட்ட துணிவதே இல்லை. ராஜம்மாளின் உதவியினால் தங்கமும் அவள் பார்வைக்கு இனியவனாக விளங்கியவனும் பேச்சு பரிமாறிக்கொள்ளும் நிலை பெற முடிந்தது. ஒரு சமயம் பஸ் ஸ்டாப்பில் தங்கமும் ராஜம்மாளும் நின்ற வேளையில் அவனும் சிறிது தள்ளி நின்று கொண்டிருந்தான். ராஜம் தன் சிநேகிதியோடு சிரித்து பேசி மகிழ்ந்ததை அவனும் கண்டு ரசித்தான். அப்பொழுது வேகமாக ஒரு டாக்ஸி வந்தது. ரஸ்தாவில் மழைநீர் தேங்கி கிடந்தது. டாக்ஸியின் வேகம் தண்ணீரில் அதிர்ச்சி உண்டாக்கியது. நீர்த்துளிகள் மேலெழுந்து எங்கும் சிதறி தெரித்தன. இந்த விபத்தை ராஜம்மா மட்டுமே முன்கூட்டி உணர்ந்தாள். டாக்ஸியின் சக்கரங்கள் நீரில் பாய்ந்ததுமே அவள் ஊய் என்று கூச்சிட்டு ஒரு துள்ளு துள்ளி பின்னால் விலகிக் கொண்டாள். மற்ற இருவரும் திடுக்கிட்டு அவளை நோக்கிய வேளையில் நீர்த்துளிகள் அவர்கள் மீது பட்டுவிட்டன. ஐயோ என்றாள் தங்கம். சேச்ச என்று வருத்தப்பட்டான் இளைஞன். டாக்ஸி ஹோலி ரங்க ஹோலி கொண்டாடிவிட்டு ஓடுகிறது, பரவாயில்லை, காய்ந்ததும் சரியாகிவிடும் என்று ராஜம்மா உடன் சொன்னாள். அவனையும் தங்கத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டே பேசினாள் அவள்.
அவன் அசட்டு சிரிப்பு சிரித்துக்கொண்டு மேலும் கீழும் பார்த்தபடி நின்றான். பிறகு, என்ன இருந்தாலும் இந்த டாக்ஸிக்காரர்க செய்வது அநியாயம். இப்படியா கண்ணை மூடிக்கொண்டு வேகமாக போவது என்றான் அவன். அது சரிதான், நமது கண்களும் சரியாக கடமையை செய்வதில்லை. சில சமயங்களில் ஏதாவது ஒரு காரியத்தில் தீவிரமாக ஆழ்ந்து சுற்றுப்புறத்தை கவனிக்க மறந்து விடுகின்றன என்று வம்பளந்தாள் ராஜம். சும்மா இருக்க மாட்டியா ராஜம் என்று தங்கம் முணுமுணுத்தாள். இவள் பெயர் தெரியவில்லையே என்று பார்க்கிறீர்களா? இவள் பெயர் தங்கம் என்று அவனுக்கு எடுத்துச் சொன்னாள் தோழி. போடி என்று எரிந்து விழுந்த தங்கம் கீழே பார்வையை செலுத்தி நின்றாள். தங்கத்துக்கு கோபம். அவள் பெயரை சொல்லிவிட்டேனே என்பதால் அல்ல, உங்கள் பெயரை கேட்டு சொல்லவில்லையே என்றுதான் என கூறிய சிநேகிதி, இல்லையா தங்கம் என்று கேட்டாள். ஒய்யாரமாக அவள் சிரித்தாள். அவளுடைய சாதுரியத்தை வியந்து ரசித்து மகிழ்ந்தான் அவன். என் பெயர் சந்திரன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். அதன் பிறகு அவர்கள் சந்திப்பதும் பேசி மகிழ்வதும் உலா போவதும் நித்திய நிகழ்ச்சிகள் ஆகிவிட்டன. அத்தகைய சந்தர்ப்பங்களிலெல்லாம் ராஜம்மாவும் தன்னுடன் இருக்க வேண்டும் என்று தங்கம் வலியுறுத்தினாள். தோழியும் உடன் வருவதனால் பொழுது பொன்னாக கழிகிறது, பேச்சு சுவையாக கனிகிறது என்றே சந்திரனும் உணர்ந்தான். ஒரு நாள் சில செடிகளில் அழகுமயமாக பூத்து விளங்கிய புஷ்பங்களை அவர்கள் கண்டு ரசிக்க நேர்ந்தது. இந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கின்றன இல்லையா என்றாள் தங்கம். செடியில் பூத்து குலுங்குகிற போது மலர்களின் அழகு தனிதான் என்று சந்திரன் அவளிடம் சொன்னான். இருக்கலாம், ஆனாலும் அந்நிலையை விட அதிகமான அழகை அதே புஷ்பங்கள் பெறுவதும் உண்டு என்று ராஜம்மா கூறினாள். அந்த வேளையில் அவள் கண்களின் பார்வை மிகவும் வசீகரமாக இருந்தது. குவிந்த மலர் போன்ற இதழில் சிலிர்த்த சிறு நகை கவர்ச்சிகரமாக திகழ்ந்தது. அவளுடைய முகமே முழுவதுமாக மலர்ந்து இளம் வெயிலில் மினுமினுக்கும் அருமையான புஷ்பம் போல் மிளிர்ந்தது. அந்த முகத்தை வெகுவாக ரசித்த சந்திரன் கேட்டான், எப்போது என்று. காதலுக்கு உரியவளின் கூந்தலிலே கொலுவிருக்கிற போதுதான், வேறு எப்போது என்று கேட்டுவிட்டு அருவிச் சிரிப்பை அள்ளி வீசினாள் தோழி. தங்கத்தை வெட்கம் பற்றி கொண்டது. சந்திரனின் உள்ளத்தில் ஆனந்தம் பொங்கி பொங்கி அவன் கை நிறைய புஷ்பங்களை கொய்து தங்கத்திடம் கொடுத்தான். அவற்றை வாங்கிக் கொண்ட தங்கம் கைகளில் ஏந்தியபடியே நின்றாள். ஏன் தலையில் சூடிக்கொள்ளவில்லை என்று அவன் விசாரித்தான். தானாக வைத்துக் கொள்வதை விட காதலனே புஷ்பங்களை காதலியின் கூந்தலில் சூட்டுகிற போது அதிக இன்பம் உண்டாகும், பூக்களும் தனி சிறப்பை பெறும் என்று ராஜம்மா சொன்னாள். சந்திரனும் அப்படியா என்று கேட்டு சிரித்தான். போடி வாயாடி என்று சீறிய தங்கம் மலர்களை தோழியின் மீது விசிறி அடித்தாள். ஐயோ பாவம், பூக்கள் வீணாய் போச்சு. இவற்றை என் மேலே வீட்டெறிவதற்கு பதிலாக ஐயோ பாவம், பூக்கள் வீணாய் போய்விட்டது. அவற்றை என் மேலே விட்டெறிந்ததற்கு பதிலாக அவர் மீது வீசியிருந்தாலாவது ஜாலியாக இருந்திருக்கும் என்று தோழி கிண்டல் செய்தாள். ஐய என்று முணங்கிய தங்கத்தின் முகம் செக்க சிவந்து விட்டது. இத்தகைய இனிமைகளை ரசிக்காமல் இருந்துவிட முடியுமா சந்திரனால்? தோழி இல்லாத சமயங்களில் அவனுக்கும் தங்கத்துக்கும் என்ன பேசுவது என்றே புரியாமல் போய்விடுவதும் உண்டு. ராஜம்மா உடன் இருந்தால் விஷயம் பஞ்சம் ஏற்படவே ஏற்படாதே என்று அவன் எண்ணுவான். தங்கம் சங்கோஜம் உடையவள். கலகலப்பாக பேசி பழகும் சுபாவம் அவளிடம் இல்லை. அதனால் சந்திரன் தான் பேச்சுக்கு பொருள் தேடி திண்டாட வேண்டிய அவசியம் ஏற்படும். சில சமயம் அவன் பேச்சு அவளுக்கு போர் அடித்துவிடும். ஆனால் அவளுடைய மௌனமே அவனுக்கு பெரிய போராக இருந்தது. ராஜம்மா திடீரென்று தனது ஊருக்கு போக நேர்ந்தது. திரும்பி வருவதற்குள் தங்கத்தின் காதல் வெறும் அரும் நிலையிலேயே இருக்காது என்று அவள் நினைத்தாள். இதற்குள் மலர்ச்சி பெற்று இருக்கும், மனம் பரப்பும் நிலை வந்திருக்கும் என்று அவள் ஒரு கடிதத்தில் எழுதினாள். எல்லாம் வழக்கம் போலத்தான் என்று தங்கம் எழுதிய பதில் தோழிக்கு திருப்தி தரவில்லை. ஆகவே அவள் சந்திரனுக்கு கடிதம் எழுதினாள். நான் எவ்வளவோ காதல் கதைகள் படித்திருக்கிறேன். சினிமாவிலும் நாடகங்களிலும் பலரகமான காதல் ஜோடிகளை கண்டிருக்கிறேன். வாழ்க்கையிலும் அநேக காதலன் காதலிகளையும் அவர்கள் காதல் முடிவுகளையும் பற்றி அறிந்ததுண்டு. எனக்கு சந்திரன் தங்கம் காதல் அதிசயமாகவே தோன்றுகிறது. இன்னும் ஆரம்பித்த இடத்திலேயே நிற்கிறதே அது. இதை அறியும் போது சிரிப்பதா அனுதாபப்படுவதா என்றே எனக்கு புரியவில்லை என்று அவள் சந்திரனுக்கு கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தாள். சந்திரன் பதில் எழுதினான். அவள் தனது பண்பின்படி கேலி செய்தும் சுவையான விஷயங்கள் சேர்த்தும் கடிதங்கள் எழுதி கொண்டிருந்தாள். சுவாரஸ்யம் இல்லாமல் பதில் எழுதி வந்த தங்கம் நாளடைவில் கடிதம் எழுதுவதையே விட்டுவிட்டாள். அவளை பற்றி குறை கூறியும் மனம் கசந்தும் எழுதி வந்த சந்திரன் ராஜம்மாளை துதிபாடத் தொடங்கியிருந்தான். அடிக்கடி அவளுக்கு கடிதம் எழுதுவதில் ஆர்வம் காட்டினான் அவன். ரசமான பொழுதுபோக்கு என்று மகிழ்ச்சியோடு இவ்விவகாரத்தில் ஈடுபட்ட ராஜம்மா உண்மையை உணர்ந்து கொண்டாள். சந்திரன் தங்கத்தின் மீது கொண்டிருந்த காதல் கருகிவிட்டது. காதல் பயிரை அவள் சரியாக வளர்க்க தவறிவிட்டாள் என்பது புரிந்தது. இனி என்ன செய்யலாம் என்ற யோசனை ராஜத்தை அலைக்கழித்தது. அவள் சந்திரனின் கடிதங்களுக்கு பதில் எழுதாமலே இருந்துவிட்டாள். அவள் எதிர்பார்க்கவில்லை சந்திரன் அவளை தேடி அவள் இருக்கும் இடத்திற்கே வந்து விடுவான் என்று. அவன் அவ்விதம் வந்தது ராஜத்திற்கு மகிழ்ச்சிதான் கொடுத்தது. எனினும் தன் சிநேகிதிக்காக அவள் பரிந்து பேசினாள். ஆனால் பலன்தான் கிட்டவில்லை. ராஜம்மாளுக்கு சந்திரனை பிடிக்காமல் இல்லை. அவன் தோற்றமும் குணங்களும் பேச்சும் அவளுக்கு திருப்தியே தந்தன. தங்கம் காதலில் வெற்றி பெறவில்லை என்றால் அது தங்கத்தின் தவறுதான். சந்திரன் என் மீது அளவிலா காதல் கொண்டு விட்டதற்கு நானா பொறுப்பு என்று அவள் தன் நெஞ்சோடு கூறிக்கொண்டாள். சந்திரன் ராஜம்மாளை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறான் என்ற செய்தி அறிந்ததும் தங்கம் பெருமூச்செறிந்தாள். அவள் உள்ளத்தில் பொறாமையும் ஆத்திரமும் திகுதிகுவென்று எரிந்தது.
இந்த நோக்கத்தோடுதான் அவள் சிரித்து குலுக்கி அவன் கூட வலிய வலிய பேசினாள் போல் இருக்கிறது என்றுதான் அவளால் எண்ண முடிந்தது. தங்கம், நீ என்மேல் வருத்தம் கொண்டிருக்கலாம், கோபப்படலாம். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? தலைவி சிறந்தவள் என்று நம்ப வேண்டிய காதல் தலைவன் தோழிதான் நல்லவள் என்று நினைக்க நேர்ந்து விட்டால் அது யாருடைய பிசகு? தலைவன் மீது தவறா? தலைவி பேரில்தான் தவறா? இதற்கு விடையை நீயேதான் கண்டுகொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரையில் நான் ஒன்று கூற விரும்புகிறேன். உனக்காக நான் எவ்வளவோ வாதாடினேன். கடைசி வரையில் தோழி நல்ல தோழியாக விளங்கவே பாடுபட்டாள். அவ்வளவுதான் என்று ராஜம்மா எழுதினாள். அந்த கடிதத்தை ஆத்திரத்தோடு கிழித்தெறிந்தாள் தங்கம். சந்திரன் என்ன நினைத்தான் என்றும் தெரிந்து கொள்ள வேண்டியதுதானே. அவள் தங்கமாக இருக்கலாம், ஆனால் தங்கத்தின் தோழி வெள்ளியாக இருக்கவில்லையே. இணையில்லாத மாமணியாக அல்லவா வாய்த்து விட்டாள். அதனால் தான் தங்கத்தின் தோழியை நான் என்னுடைய தோழியாய், துணையாய், வாழ்வின் ஒளியாய் ஏற்றுக்கொண்டேன் என்று அவன் எண்ணினான். தான் செய்த முடிவுக்காக சந்திரன் வருத்தம் கொள்ள நேர்ந்ததே இல்லை. தோழி நல்ல தோழிதான் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்தது. இந்த கதையில நிறைய இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நிறைய அதுல இருக்கு. ஜாலியா இருக்கிறது, அதே மாதிரி போர் அடிக்கிறது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நிறைய அப்பவே அவர் பயன்படுத்தி இருக்காரு. சோ காதல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு அற்புதமான ஒரு உணர்வு தான். ஏழை பணக்காரன், காசு பணம், ஜாதி மதம், ஆஹ் இது மாதிரியான கருப்பு சிவப்பு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வித்தியாசத்தையும் பாரா பார்க்காம ஏற்படக்கூடியதுதான். ஆனா காதல் வயப்பட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவிச்சதுக்கு அப்புறம் நடுவுல ஒரு என்னன்னு சொல்ற ஒரு தூதாகவோ அது நம்ம ஒரு ஃப்ரெண்டு யாராக இருந்தாலும் இருக்கவே கூடாதுங்கிறத ஏற்கனவே வந்து ஒரு சினிமா பட திரைப்படத்துல நம்ம பார்த்திருக்கோம். மின்சார கனவுல அரவிந்தசாமியும் பிரபு தேவாவும் வந்து இடையில இருக்கக்கூடிய அந்த விஷயம் வேற மாதிரி மாறும். அதே மாதிரிதான் இதுல தோழி இருந்தாலும் அவளும் எவ்வளவோ ஸ்டெப் எடுக்கிறா. ஆனா சந்திரன் மனசு கலகலப்பா பேசக்கூடிய நம்ம ராஜம் மேலதான் போயிருக்கு. அதுக்கு வந்து யாருமே பொறுப்பில்லை. அந்த தங்கமும் பொறுப்பில்லை, சந்திரனும் பொறுப்பில்லை அப்படிங்கறத வந்து தங்கமும் ஜஸ்டிஃபை பண்றாங்க. ஆனா இந்த கதை சம்பந்தப்பட்ட முடிவு எனக்கு கொஞ்சம் உறுத்தலா கூட இருக்கு. நீங்க இந்த கதையை பத்தினா உங்களுக்கு என்ன கருத்து தோணுதுங்கிறத இங்க பதிவு பண்ணுங்க. நன்றி. இன்னொரு கதையில சந்திக்கலாம்.